Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை 15. மாலை வரை அனைத்தையும் சரியாகவே சென்று கொண்டிருந்தது. மதியம் அதியன் சாப்பிட வரும்போது குழந்தையும் உறங்கி எழுந்து விட்டிருந்தாள். அப்போதே பாவை குழந்தைக்கு உணவு ஊட்டி முடித்திருக்க சாப்பிட்டு முடித்த கையோடு குழந்தையை தன் வீட்டிற்கு தூக்கி சென்று விட்டிருந்தான் அதியன். பாவை அதை தடுக்க முயலவில்லை. இஷுவை அதியன் நன்றாக பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையோடு மீதம் இருந்த வேலைகளை முடித்துக்கொண்டு அமைதியாக சென்று படுத்துவிட்டாள் பாவை. சிறு ஓய்வுக்கு பின் மாலை மீண்டும் தன் வேலைகளை தொடங்கியவள் மூவருக்கும் தேவையான பானங்களை தனித்தனியாக தயார் செய்து கொண்டிருக்க குழந்தையோடு அங்கே வந்தான் அதியன். இஷு பாவையை பார்த்ததும் தாவி கொண்டு செல்ல அவளும் அள்ளி அணைத்து கொஞ்சியபடியே குழந்தையை பாலை குடிக்க செய்தாள். யாழினி இன்னும் எழுந்து இருக்கவில்லை. இடையில் ஒருமுறை சென்று அவளின் உடல்நிலையை கவனித்து விட்டு வந்திருந்தாள் பாவை. முன்பை விட இப்போது காய்ச்சல் குறைந்திருக்க அவளை தொந்தரவு செய்யாமல் நன்றாக ஓய்வெடுக்கட்டும் என்று வெளியில் வந்து விட்டிருந்தாள் பாவை. அதன் பின்பே குழந்தையை அழைத்து கொண்டு அதியன் அங்கே வந்திருக்க அவனுக்கு தேவையானதை உணவு மேசையில் தயார் செய்து வைத்து விடுவது பாவையின் வழக்கமாக இருந்தது. அவள் அப்படி யாருக்கு வந்த விருந்தோ என்பது போல் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டு வந்து வைப்பது அதியனுக்கு எரிச்சலை கொடுத்தாலும் மெதுவாக ஒவ்வொன்றையும் மாற்றிக்கொள்ளலாம், இப்போது அவசரப்பட்டு எதுவும் செய்ய வேண்டாம் என்ற எண்ணத்தோடு முகத்தில் எதையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் அமைதியாக அமர்ந்திருந்தான் அதியன். மதியம் அதியன் வாங்கி வந்திருந்த பொருட்களை எல்லாம் எடுத்து அதனதன் இடத்தில் பிரித்து வைத்திருந்தாள் பாவை.
அப்போது அதில் சில சாக்லேட்டுகளும் இருப்பதை பார்த்தவள் அவற்றை எடுத்து ஃப்ரிட்ஜில் தனியே வைத்திருந்தாள். குழந்தைக்கு அதிகமாக சாக்லேட் கொடுத்து யாழினி பழக்கி இருக்கவில்லை. ஆனால் எப்போதாவது ஒரு முறை கொடுப்பது வழக்கம்தான் என்பதால் ஒன்றை மட்டும் எடுத்து உணவு மேசையில் வைத்திருந்தாள் பாவை. யாழினியை தேடி குழந்தை அடம் செய்தாலோ வேலை செய்யும் போது அழுதாலோ இதை கொடுத்து சமாதானம் செய்து கொள்ளலாம் என்று எண்ணி பாவை அதை முன்னே வைத்திருக்க, இஷுவோ சமத்தாக யாருக்கும் தொந்தரவு கொடுக்காமல் தன் போக்கில் விளையாடி கொண்டிருந்தாள். ஆனால் பாவைக்குதான் அடிக்கடி அந்த சாக்லேட்டின் மேல் பார்வை படிந்து விலகி கொண்டிருந்தது. கிட்கேட் அவளின் ஃபேவரட் சாக்லேட். சிறு வயதில் இருந்தே வீரசேகரன் கடைக்கு சென்று பொருட்களை வாங்கி வரும்போது இவளுக்காக அதில் ஒரு கிட்கேட் கட்டாயம் இருக்கும். அவர் வாங்கி வரும் பையில் ஆசையோடு தேடி தனக்காக அவர் வாங்கி இருக்கும் சாக்லேட்டை எடுப்பது பாவைக்கு பிடித்தமான ஒன்று. இன்று பல சாக்லேட்டுகள் அதியன் வாங்கி வந்த பையில் இருந்தாலும் அவளின் கை என்னவோ இதைத்தான் எடுத்து தனியே வைத்திருந்தது. இப்படியே நேரம் செல்ல இரவு உணவையும் தயார் செய்து வைத்தவள் யாழினிக்கு தேவையானதை மட்டும் அவள் எழுந்த பிறகு கேட்டு செய்து கொள்ளலாம் என்று எண்ணினாள் பாவை. அதே நேரம் அங்கே வாக்கரில் விளையாடி கொண்டிருந்த குழந்தை உணவு மேசையின் ஓரத்தில் இருந்த சிகப்பு நிறத்தில் ஈர்க்கப்பட்டு அந்த சாக்லேட்டை எடுத்திருந்தது. அதை கண்டு புன்னகைத்தவள், என் லட்டு குட்டிக்கு சாக்கி வேணுமா என்றபடியே அதை பிரித்து கொடுத்தபடியே அறைக்குள் குழந்தையை தூக்கி சென்று விட்டாள் பாவை. இதில் எரிச்சலான அதியன் ஏன் இங்கேயே இருந்தா என்னவாம் என அவளை மனதிற்குள் வறுத்தெடுத்து கொண்டிருந்தான். ஆனால் அவனின் கோபத்தை தணிப்பது போல் குழந்தை அடுத்த 5 நிமிடத்தில் தத்தி தத்தி வெளியில் ஓடி வர அவளை பிடிப்பது போல் விளையாடி கொண்டே பாவையும் வந்தாள். மலர்ந்த புன்னகையோடு குழந்தையின் பின்னே ஓடி வந்தவள் அதியனைக் கண்டு அப்படியே முகபாவத்தை மாற்றிக்கொள்ள இதை கண்ட அதியனின் முகம் இறுகியது. அதே நேரம் யாழினி விழித்து விட்டிருக்க குழந்தையோடு சென்று அவளை பார்த்து பேசிவிட்டு வெளியில் வந்தவள் யாழினிக்காக பாலும் பிஸ்கெட்டும் கொண்டு வர சென்றாள். அவள் வெளியே வந்த பின் அதியன் உள்ளே சென்று யாழினியோடு பேசிக் கொண்டிருந்தான். குழந்தை அதிக நேரம் தன்னோடு இருந்தால் அவளுக்கும் காய்ச்சல் வந்துவிடுமோ என்று பயந்த யாழினி பாவையிடம் இருந்து வாங்கி குழந்தையை கொஞ்சிவிட்டு அவளிடமே கொடுத்திருந்தாள். குழந்தையோடு சமையலறைக்கு சென்று பாலை காய்ச்சியவள் ஒரு சிறு தட்டில் பிஸ்கட்டை எடுத்து வைக்க அதை கண்டதும் குழந்தைக்கு சாக்லேட் மேல் இருந்த ஆர்வம் காணாமல் போக பிஸ்கட் வேண்டும் என கையை நீட்டியது. பாவையும் ஒரு புன்னகையோடு அவளுக்கு பிஸ்கட் எடுத்து கொடுக்க அதை தன் கையில் வாங்கி சாப்பிடத் தொடங்கியது குழந்தை. அடுத்து அடுப்பில் இருந்த பாலில் பாவையின் கவனம் முழுக்க இருக்க யாழினி எளிதாக குடிக்கும் வகையில் ஒரு கோப்பையை எடுத்து வைத்தாள். பாவை பால் சூடாக இருக்க குழந்தையை வைத்துக்கொண்டு அதை எடுத்து ஊற்ற முடியாது என்பதால் வாக்கரில் குழந்தையை இறக்கிவிட்டவள் பாலை எடுக்க முயல அப்போதே தன் கையில் இருந்த சாக்லேட் அவள் கவனத்தில் பதிந்தது. குழந்தையிடம் சாக்லேட்டை கொடுத்தால் கையில் முகத்தில் எல்லாம் பூசிக்கொள்வாள் என்றே பாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஊட்டிக் கொண்டிருந்தாள். அவளின் கவனம் பிஸ்கட் பக்கம் திரும்பியதில் இதை இப்போது கவனிக்க மறந்திருந்தவள் என்ன செய்வது, எங்கே வைப்பது என்பது போல் பார்வையை சுழற்றிவிட்டு பின் வேறு வழியில்லாமல் தன் வாயில் அதை வைத்து கொண்டாள் பாவை. கிட்கேட்டின் ஒரு முனையை கடித்தபடியே பாவை பாலை எடுத்து கோப்பையில் ஊற்றியவள் அதை எடுத்து கொண்டு வந்து மேசையில் வைக்கவும் சட்டென அவளை பற்றி திருப்பி பாவையின் வாயில் இருந்த சாக்லேட்டை தன் இதழ்களுக்குள் இடமாற்றியிருந்தான் அதியன். அதியனின் இந்த அதிரடியில் அவள் திகைத்து விழிக்கும் போதே அதியன் அங்கிருந்து வெளியேறியிருந்தான். நொடியில் நிகழ்ந்து விட்டதைக் கண்டு எதிர்வினையாற்றக்கூட முடியாமல் பாவை அதிர்ந்து நின்று விட்டாள். அதியன் சென்ற திசையையே அதிர்வோடு பார்த்து கொண்டிருந்தவளுக்கு உடலும் மனமும் ஒரு சேர நடுங்கியது. இப்படி ஒரு செயலை அதியனிடம் இருந்து அவள் துளியும் எதிர்பார்த்து இருக்கவில்லை. அதில் உண்டான படபடப்பில் கால்கள் துவள அப்படியே தரையில் மடிந்தமர்ந்து கால்களில் முகம் புதைத்து கொண்டாள் பாவை. அவன் மேல் மலையளவு காதலை ஒரு காலத்தில் சுமந்து கொண்டிருந்தவள்தான். அப்போதெல்லாம் ஏறெடுத்தும் பாராமல் இருந்தவன் இன்று இப்படி, அதுவும் இனி இருவருக்கும் வேறு வேறு பாதை என்றான பின் நடந்து கொண்டதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. தன் அனுமதி இல்லாமல் இப்படி தன்னிடம் அவன் நடந்து கொண்டதில் உண்டான அதீத கோபத்தில் பாவையின் உடல் ஆத்திரத்தில் நடுங்கியது. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அவங்க விருப்பத்துக்கு எப்படி வேணும்னாலும் என்கிட்ட நடந்துக்கலாம்னா அவங்களுக்கு நான் என்ன அவ்வளவு இலக்காரமா போயிட்டேனா என மனம் அரற்ற, இப்போ அதியன் நடந்துகிட்டது உனக்கு பிடிக்கலன்னு சத்தியமா சொல்லு என்று அவளின் இன்னொரு மனம் எள்ளி நகையாடியது. அதில் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினாள் பாவை. அதியனின் செயலில் உண்டான சிலிர்ப்பை மறைக்கவே இத்தனை நேரமும் கோபம் எனும் முகமூடியின் பின் ஒளிந்து கொள்ள முயன்றாள். ஆனால் அதற்கும் அவளின் மனமே எதிராக நிற்க அவன் மேல் காதல் கொண்ட மனதுக்கும் தன் சுய மரியாதைக்கும் இடையில் சிக்கி போராடி கொண்டிருந்தாள் பாவை. அலுவலகத்தில் வேலையாக இருந்த பாவை தன் மெயிலை செக் செய்து கொண்டிருந்தாள். காலையில் கிருஷ்ணகுமாருக்கு அனுப்பியிருந்த வேலை சம்பந்தமான மெயிலுக்கு இப்போது வரை அவனிடம் இருந்து எந்த பதிலும் வந்திருக்கவில்லை. அடுத்த 10 நிமிடத்திற்குள் எப்போதும் பதிலளித்து விடுபவனின் இந்த செயல் அவளுக்கு வித்தியாசமாக இருந்தது. அதோடு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய வேலை சம்பந்தமான விஷயத்தில் இத்தனை அசட்டையாக கிருஷ்ணகுமார் இதற்கு முன் இருந்ததே இல்லை. அதில் குழப்பமாக நிமிர்ந்து அவன் அறையை பார்த்தவள் கிருஷ்ணகுமார் தன் இருக்கையில் இல்லை என்பதை புரிய, என்னாச்சு, எங்க போனாங்க, மீட்டிங்ல ஏதாவது இருக்காங்களா என்ன என்று தனக்குள் கேட்டவாறே எழுந்து வெளியில் வந்தாள் பாவை. 3 நாட்கள் விடுமுறைக்கு பின் அலுவலகம் வந்து இருப்பவன் என்பதால் நிறைய வேலைகள் அவனுக்காக காத்திருந்தது. கிருஷ்ணகுமார் எங்கே என அலுவலகத்தில் இருந்தவர்களிடம் கேட்க எண்ணி வெளியே வந்த பாவை கிருஷ்ணகுமார் தன் அறையில் இருந்த சோஃபாவில் விழி மூடி சாய்ந்து அமர்ந்திருப்பது கண்ணாடி கதவின் வழியே தெரியவும் யோசனையோடு அங்கு சென்றாள். மரியாதை நிமித்தமாக கதவை தட்டிவிட்டு பாவை உள்ளே செல்ல முகத்தில் அத்தனை கவலை படிந்திருக்க விழி மூடி சாய்ந்திருந்தான் கிருஷ்ணகுமார். சில நொடிகள் அவனை தொந்தரவு செய்ய விரும்பாமல் அமைதியாக நின்று பார்த்தவள் அதே நேரம் ஏதோ உணர்ந்ததைப் போல் விழிகளை திறந்து அவளை பார்த்திருந்தான் கிருஷ்ணகுமார். ஒரு நொடி அப்படியே சாய்ந்திருந்த நிலையில் இருந்து அவளை இமைக்காமல் பார்த்தவன் பின்பு நிமிர்ந்து வாங்க, என்ன விஷயம் என்றான். வழக்கத்திற்கு மாறான அவனின் கவலை படிந்த முகமும் சோர்வான குரலும் அவளை கவலை கொள்ள செய்ய, are you all right sir என்றாள் பாவை. ஆம் என தலையசைத்தாலும் அவன் முகத்தில் அதற்கான பிரதிபலிப்பு துளியும் தெரியாததைக் கண்டு, ஏதாவது ப்ராஜெக்ட்ல ப்ராப்ளமா சார் என்றாள் சற்று பதட்டமாக பாவை. அதற்கும் இல்லை என தலையசைத்தவன் லேசாக பேச முடியாமல் தடுமாறவும் அருகில் இருந்த தண்ணீரை எடுத்து அவனிடம் நீட்டினாள் பாவை. Thank you பாவை என்றபடியே அதை வாங்கி கொண்டவன் சற்று தள்ளி அமர்ந்து உட்காருங்க என தன்னருகில் இடம் கொடுத்தான். அதிலேயே கிருஷ்ணகுமார் எதையோ தன்னிடம் பேச நினைப்பது புரிந்து பாவையும் மறுபேதும் சொல்லாமல் அவனுக்கு அருகில் அமர்ந்து கொள்ள நிதானமாக தண்ணீரை குடித்து முடித்தவன், சொல்லுங்க பாவை, என்ன விஷயம் என்றான் சோர்வான குரலில் கிருஷ்ணகுமார். இல்ல சார், மெயில் செஞ்சு இருந்தேன், நீங்க ரிப்ளை செய்யல, அதான் என்னன்னு பார்க்க வந்தேன் என பாவை கூறவும், சாரி நான் பார்க்கல என்று அவன் கூறிக்கொண்டு இருக்கும்போதே அவனுக்கு அலைபேசியில் அழைப்பு வந்தது. அதில் இருந்த பெயரை பார்த்தவன் எடுத்து பேசாமல் அப்படியே அவர்கள் முன் இருந்த சிறிய மேசை மேல் அலைபேசியை வைத்துவிட அதில் அம்மா என்று இருந்த எழுத்துக்களை திரும்பி பார்த்துவிட்டு கேள்வியாக கிருஷ்ணகுமாரை நிமிர்ந்து பார்த்தாள் பாவை. அதை கண்டு கொண்டவனும், எங்க அம்மா தான் என்ன பேச கூப்பிடுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ இதை எடுத்தா என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் நான் எடுக்கல என்றான் கிருஷ்ணகுமார். ஏதோ அவனின் தனிப்பட்ட விஷயம் என்பது மட்டும் புரிய அதை பற்றி கேட்கலாமா வேண்டாமா என்ற தயக்கத்தோடு சில நொடிகள் அமர்ந்திருந்தவள், எதுவும் பிரச்சனையா சார் என்றாள் மெல்லிய குரலில் பாவை. பிரச்சனை எதுவும் இல்லை என்றவன் சிறு இடைவெளி எடுத்து தன்னை நிதானப்படுத்தி கொண்டு, உங்களுக்கு தெரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன், 3 வருஷத்துக்கு முன்ன என் மனைவி ஒரு விபத்துல இறந்துட்டாங்க என்றான் கிருஷ்ணகுமார். அவளும் அதை பற்றி ஓரளவு கேள்விப்பட்டு இருந்தாள். 2 நாட்களுக்கு முன் அவன் மனைவிக்கு நினைவு நாள் என்பதாலேயே லீவு எடுத்திருந்தான் என்பதும் அலுவலகத்தில் பேசப்பட்டது. அவன் எதையோ சொல்ல நினைத்து தயங்குவது புரிந்து இடையில் குறுக்கிடாமல் ஒரு சிறு தலையசைப்போடு மட்டும் கேட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தாள் பாவை. அம்மாவுக்கு அப்போ கொஞ்சம் உடம்பு முடியாம இருந்தது. அதுல எனக்கு சீக்கிரமே கல்யாணம் செஞ்சுட்டாங்க. எங்களோடது அரேஞ்ச்டு மேரேஜ் தான். ஆனா ரசிச்சு வாழ்ந்தோம். ஷைலு ரொம்ப நல்ல பொண்ணு, துருதுருன்னு இருப்பா. எல்லா விஷயத்தையும் கத்துக்கணும்னு அவளுக்கு ஒரு ஆர்வம். சோம்பலா உட்காரவே மாட்டா. அழகா இருப்பா, நல்லா சமைப்பா, வீட்டை சுத்தமா வச்சுக்குவா. இது தவிர கைவினை பொருட்கள் அது இதுன்னு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பா. எனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சது, அவளுக்கும் அப்படிதான். கல்யாணம் முடிஞ்சதுமே 2 வருஷம் குழந்தை வேண்டாம்னு என்கிட்ட சொன்னா. எனக்கும் அது சரின்னு தோணினதுனால ஓகேன்னு சொன்னேன். எங்க 2 பேருக்குமே சின்ன வயசு, கொஞ்ச நாள் வாழ்க்கைய அதன் போக்கில வாழலாம்னு நினைச்சோம். அப்போ எங்களுக்கு கல்யாணமாகி 9 மாசமாகி இருந்தது. அந்த நேரத்துல கார் ஓட்ட கத்துக்கணும்னு வந்து நின்னா. இதெல்லாம் எனக்கு வழக்கம்தான். 2 மாசத்துக்கு ஒரு முறை புதுசா எதையாவது கத்துக்கணும்னு சொல்லுவா. நானும் சம்மதிப்பேன், அவளும் கத்துப்பா. அதை அழகாகவும் செய்வா.
இதுவும் அது போலதானேன்னு நினச்சி சம்மதிச்ச எனக்கு இந்த கார் டிரைவிங் எங்கள் வாழ்க்கையையே புரட்டி போடும்னு அப்போ எனக்கு தெரியாது. டிரைவிங்கும் சீக்கிரமாக கற்றுக்கிட்டு டிரைவிங் லைசன்ஸ் வாங்கினா. எல்லாமே இப்படி சரியாக தான் போய்கிட்டு இருந்தது. திடீர்னு எனக்கு அந்த ஃபோன் கால் வரும் வரைக்கும் என்றவன் அதற்கு மேல் பேச முடியாமல் சிறு இடைவெளி விட்டு நிறுத்தினான். அவன் முகத்தில் இருந்த வேதனையில் இருந்தே அடுத்து வரப்போவதை உணர்ந்த பாவை மனம் கனக்க கிருஷ்ணகுமாரை பார்த்து கொண்டிருந்தாள். சில நொடிகள் எடுத்து தன்னை நிதானப்படுத்தி கொண்டவன், திடீர்னு என்ன நினைச்சாலோ வீட்டில் இருந்த என் காரை எடுத்துட்டு ஆஃபீஸுக்கு என்னை பார்க்க கிளம்பி வந்திருக்கா, ஆனா வழியில என்றவன் அதற்கு மேல் பேசாமல் நிறுத்தினான். அதிலேயே அடுத்து நடந்ததை புரிந்து கொண்டிருந்த பாவை, சார் ப்ளீஸ், இது உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறது புரியுது, இதுக்கு மேல நாம இதை பத்தி பேச வேண்டாமே என்றிருந்தால். கஷ்டம்தான், ரொம்பவே கஷ்டம்தான். பேசாம இருந்தா அது குறைஞ்சிடுமா என்ன? பேசினாலும் இல்லைனாலும் இது என் மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கு, பாரமா ஏறி அழுத்திக்கிட்டே இருக்கு என்றவன், இதைவிட வலி என்ன தெரியுமா பாவை என கேட்டு அவள் முகம் பார்த்தான் கிருஷ்ணகுமார். அவளும் என்ன என்பது போல் அவனை பார்த்து கொண்டிருக்க, அப்படி என்ன அவசரம், எதை சொல்ல நினைச்சா, எதுக்காக அவ்வளவு வேகமா கிளம்பி வந்தான்னு இப்போ வரைக்கும் தெரியல. அதுவும் அடுத்த 2 மணி நேரத்துல நானே வீட்டுக்கு வரதானே போறேன், இல்லைன்னா ஒரு கால் செஞ்சு இருக்கலாமே. அன்னையில இருந்து இப்போ வரைக்கும் என் மனசு அதையே நினைச்சிட்டு இருக்கு. அன்னைக்கு அப்படி ஒரு நியூஸ் வந்ததும் நான் பதறி துடிச்சு ஓடி போறேன். அங்க நான் பார்த்த காட்சி வேறு எந்த கணவனும் பார்க்க கூடாதது. அங்கிருந்த விபத்தை நேரில் பார்த்த அத்தனை பேருமே சொன்னது, அவ மேல தப்பு இல்லை, அவ சரியாதான் வந்திருக்கா, எதிரில் வந்த லாரி மேலதான் தப்பு, அவன் முழு போதையில இருந்திருக்கான், வண்டியை தாறுமாறா கொண்டு வந்து இவன் மேல மோதி இருக்கான். கடைசி நேரத்திலையும் இதை கவனிச்சு காரை ஒடிச்சு திருப்பி அந்த விபத்தை தவிர்க்க எவ்வளவோ முயற்சி செஞ்சிருக்கா. ஆனா முயற்சி ஒரு பக்கம் இருந்து வந்தா எந்த பயனும் இல்லையே. கார் மேலே லாரி ஏறி நின்று இருந்தது. காரின் முன்பக்கம் முழுக்க நசுங்கி போய் இருக்க லாரியின் சக்கரத்துக்கு கீழே சிக்கி இருந்த என் ஷைலோ என்றவன் அதற்கு மேல் பேச முடியாமல் கண்ணீர் வடிக்க வேகமாக சென்று டிஷ்யூ கொண்டு வந்து அவனிடம் நீட்டினாள் பாவை. அதை வாங்கி தன் முகத்தை துடைத்து கொண்டவன், அப்படி ஒரு காட்சியை பார்த்த தாக்கம் எனக்குள்ள இந்த நொடி வரை கொஞ்சமும் குறையவே இல்லை. என் ஷைலு இனி இல்லைன்னு நான் உணரவும் ஏத்துக்கவும் எனக்கு வருஷ கணக்காச்சு. இப்போதான் மெல்ல மெல்ல அதுல இருந்து வெளியில வந்துட்டு இருக்கேன் என்று ஒரு பெருமூச்சை வெளியிட்டவன், எதுக்குடா இப்போ இதையெல்லாம் நம்ம கிட்ட சொல்றான்னு யோசிக்கிறீங்களா பாவை என்றான்.
சச்சா, அப்படியெல்லாம் இல்லை சார். எல்லாருக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நேரத்துல தம் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் கொட்ட யாரோ ஒருத்தர் தேவையா இருப்பாங்க. இன்னைக்கு அது போல நான் உங்களுக்கு அவ்வளவுதான் என்றாள் பாவை. அவளின் இந்த புரிதலை கண்டு, thanks பாவை, இப்படி மனம் விட்டு பேச ஏன் புலம்ப கூட நெருக்கமா எனக்குன்னு யாரும் இல்லை என்றவன் மீண்டும் தன் அன்னையிடம் இருந்து அழைப்பு வரவும் அதை பார்த்துவிட்டு, இதோ இப்ப இதுதான் என் பிரச்சனை என்றான் சோர்வான குரலில் கிருஷ்ணகுமார். அதில் விழிகளை சுருக்கி பாவை புரியாமல் அவனை பார்க்கவும், அம்மாவுக்கு என் வாழ்க்கையை நினைத்து கவலை, எங்க நான் இப்படியே தனியாவே இருந்துருவேனோன்னு பயப்படுறாங்க. அவங்களுக்கு நான் ஒரே பையன், என்னை குடும்பமா பார்க்கணும், என் வாரிசை தூக்கி கொஞ்சணும் என்றவனை கவலையோடு இடைமறித்தவள், அவங்களையும் நாம தவறு சொல்ல முடியாது சார் என்றாள் பாவை. எனக்கு புரியுது பாவை, நானும் அவங்கள தவறு சொல்லல, ஆனா இதுல நான் என்ன செய்ய முடியும் என்றான் கிருஷ்ணகுமார். அப்புறம் என்ன என்பது போல் பாவை அவனை பார்க்க, அவங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, சொந்தக்காரங்க விசேஷத்துக்கு போக முடியல, என் வயசு பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா குடும்பம் மனைவி குழந்தைன்னு வாழும்போது என் பிள்ளை மட்டும் இப்படி இருக்கானேன்னு வருத்தம், அதுலதான் இப்படி பேசுறாங்க. எனக்கு அதுவும் புரியுது, ஆனா இதுல நான் என்ன செய்ய முடியும் என்றான் கிருஷ்ணகுமார். அவன் சொல்ல வருவது நன்றாக புரிய, நான் கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க சார், நீங்க இப்படியே இருந்துடலாம்னு நினைக்கிறீங்களா? உங்க மனசுல என்ன இருக்கு என்றாள் பாவை. அதில் ஒரு நொடி பேசுவதை நிறுத்திவிட்டு அவளை பார்த்தவன் பார்வையை தழைத்து கொள்ள தன் தயக்கத்தையும் மீறி அவன் கைகளை ஆதரவாக பிடித்தாள் பாவை. அதில் விழிகளை உயர்த்தி அவளை பார்த்தான் கிருஷ்ணகுமார். அந்த விழிகளில் தெரிந்த தவிப்பு அவளுக்கு புரிந்தாலும் அது எதற்கென புரியாமல் நெற்றியை சுருக்கியவள், சரி இத பத்தி பேச விருப்பம் இல்லைன்னா விடுங்க என்றாள் பாவை. இல்ல அப்படி இல்ல என்றவனுக்கு அதற்கு மேல் எதையும் சட்டென பேச முடியவில்லை. அதில் கிருஷ்ணகுமார் அமைதியாகிவிட, சரி எனக்கு உங்க மனசு புரியுது, விடுங்க சார். நீங்க உங்க மனைவியை ரொம்ப விரும்பி இருக்கீங்க, அவங்க கூட வாழ்ந்த வாழ்க்கைய அவங்க இழப்பை மறந்து வெளியே வர முடியல. ஆனா நீங்க வாழ்க்கை முழுக்க இப்படியே இருந்துட போறீங்களா? எப்போவாவது இது ஒரு முடிவுக்கு வந்துதானே ஆகணும். அது ஏன் இப்பவே இருக்கக்கூடாது? உங்க அம்மாவுக்காக எடுத்த முடிவா நீங்க இதை யோசிக்கலாமே. அவங்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன? நீங்க சந்தோஷமா வாழணும், அவ்வளவுதானே என்றாள் பாவை. எனக்கு இது புரியாம இல்ல பாவை, ஆனா அது அவங்க நினைக்கிறது போல அவ்வளவு ஈஸி கிடையாது என்றான் கிருஷ்ணகுமார். இதில் என்ன பிரச்சனை வரும்னு நீங்க நினைக்கிறீங்க சார் என நிஜமாகவே புரியாமல் அவனை பார்த்தாள் பாவை. அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் நல்ல வேலையில இருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், என்னை கல்யாணம் செஞ்சுக்க பொண்ணுங்க வரிசையில வந்து நிப்பாங்கன்னு நினைக்கிறாங்க.
அதுதான் உண்மைன்னு நம்புறாங்க. அது அப்படி இல்லைன்னு நான் அவங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன் பாவை என்றான் கிருஷ்ணகுமார். ஏ சார், உங்களுக்கு என்ன குறை என்றாள் பாவை. என்ன பாவை, நீங்களும் இப்படி கேட்குறீங்க? இது எனக்கு முதல் கல்யாணம் இல்லை. ஒருவேளை முதல் கல்யாணமா இருந்திருந்தா இந்த வேலை, சம்பளம், நான் இருக்கும் வீடு இதையெல்லாம் பார்த்து எத்தனையோ பேர் கல்யாணம் செஞ்சுக்க முன் வருவாங்க. ஆனா இது ரெண்டாவது கல்யாணம். இதை அவ்வளவு ஈஸியா எந்த பொண்ணும் ஏத்துக்க மாட்டாங்க. நீங்களே சொல்லுங்களேன், எந்த தயக்கமும் இல்லாம எந்த பொண்ணு என்ன கல்யாணம் செஞ்சுக்க ஒத்துக்கும் என்றான் கிருஷ்ணகுமார். அப்படி ஏன் சார் நீங்களே நினைக்கிறீங்க? உங்களை கல்யாணம் செஞ்சுக்க முடியாதுன்னு யாராவது சொல்லுவாங்களா என்ன என்றாள் பாவை. அதில் அவளை ஒரு முறை நிமிர்ந்து பார்த்தவன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கவும், சொல்லுங்க சார், ஏன் இப்படி யோசிச்சீங்க? நீங்க சொன்ன காரணங்களையும் கடந்து உங்ககிட்ட பல நல்ல குணங்கள் இருக்கு. அதை பார்த்து உங்களை கல்யாணம் செஞ்சுக்க தயாரா இருப்பாங்க இல்ல என்று அவன் நினைப்பது போல் இது அத்தனை கடினமான விஷயம் இல்லை என கிருஷ்ணகுமாருக்கு புரிய வைக்க முயன்றாள் பாவை. இரண்டாவது கல்யாணம்னு வரும்போது நாம எதிர்பார்க்கறது போல வாழ்க்கை கிடைக்காது. கிடைக்கும் வாழ்க்கைய எந்த அளவு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் கொண்டு போக போறோம்னு தான் யோசிக்கணும். எப்பவாவது அத்தி பூத்தார் போல நம் மனசுக்கு பிடித்தது போல யாருக்காவது வாழ்க்கை அமையலாம். ஆனா எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியல. எங்கே இருக்கும் நிம்மதியையும் இழந்துடுவோமோன்னு ரொம்ப பயமா இருக்கு பாவை என்றான் கிருஷ்ணகுமார். எல்லாருக்கும் அப்படி நடந்துடாது சார். எத்தனையோ புரிந்து ஏற்றுக்கொள்ளும் பெண்களும் இருக்காங்க என்றாள் பாவை. அது கோடியில ஒருத்தருக்கு அமையலாம், எல்லாருக்கும் கிடைக்காது. இதை நான் அம்மாவுக்கு சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. அவங்க அந்த காலத்திலேயே இன்னும் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயமான்னு எனக்கு புரிய வைக்க பாக்குறாங்க. இன்னைக்கு இருக்க பெண்களின் மனநிலை அவங்களுக்கு புரியல என்றான் கிருஷ்ணகுமார். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். இன்னைக்கு இருக்கும் பெண்களும் இதையெல்லாம் புரிந்து ஏத்துக்க கூடியவங்களாதான் இருக்காங்க. உங்களுக்கு என்ன அப்படி வயசாகிடுச்சு? உங்க மனைவி இறந்ததுல உங்க தவறு என்ன இருக்கு? அதுக்காக நீங்க இன்னொரு வாழ்க்கையை அமைச்சுக்காம இருந்துட முடியுமா என்ன என்று பாவை கேட்கவும் சட்டென நிமிர்ந்து அவளை பார்த்தவன், நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியல பாவை என்றான். என்ன புரியல சார் என்று அப்போதும் பாவை நெற்றியை சுருக்கவும், இப்போ எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு பாவை. நான் இதை உங்ககிட்ட எப்படி எந்த தயக்கமும் இல்லாம சொல்ல முடியும்? எனக்கு இது இரண்டாவது கல்யாணம். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லையே. அப்போ எனக்கு இதை உங்ககிட்ட பேசவோ கேட்கவோ தயக்கம் வரதானே செய்யும். உங்களுக்குமே இவ்வளவு அழகா நல்ல வேலையில கை நிறைய வருமானத்தோட இருக்க நாம ஏன் ஒருத்தனுக்கு இரண்டாவது மனைவியா போகணும்னு மனசுக்குள்ள தோணும் தானே என்றான் கிருஷ்ணகுமார். அவன் கேட்ட கேள்வியிலும் அதை கேட்ட விதத்திலும் திகைத்து பதில் சொல்ல முடியாமல் பாவை கிருஷ்ணகுமாரின் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க, அதே நேரம் அவர்கள் அமர்ந்திருந்த அறையின் கதவு லேசாக தட்டப்பட்டது. அதில் இருவரும் கதவின் பக்கம் பார்வையை திருப்ப பாதி திறந்திருந்த கதவின் அருகே நின்றிருந்தான் அதியன்.